Hello guys, welcome to EDUSPRINT ACADEMY. Good evening you all. I am your Koshigan. So இந்த வீடியோ பார்த்தோம்னா ஒரு இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ நீங்கள் ஆல்ரெடி நான் பார்த்துருப்பீங்க. ஸோ என்ன அப்படின்னா ரெகுலராக வீடியோஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட் செஷனில். என்ன அப்படின்னா நம்ம வந்து எப்படி இங்கிலீஷை பூஸ்ட் பண்ணுறது. ஸோ இங்கிலீஷ்க்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோஸ் தான் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் கண்டினியூவாக நம்மளோட சீரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இங்கிலீஷில் நிறையா ஸ்கோர் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. அப்கமிங் ஒரு exams like SSC CGL, CPO and CHSL, MTS and next year வரக்கூடிய இன்டெலிஜென்ஸ் பியூரோ. ஸோ இங்கிலீஷ் எந்த எக்ஸாமில் உங்களுக்கு இருந்தாலுமே ஸோ உங்களுக்கு இங்கிலீஷ் ஹெல்ப்ஃபுல்லாக நம்மளோட சப்ஜெக்ட் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்டார்டிங், அதாவது கண்டென்ட் வந்து போட போகிறோம். ஸோ ரெகுலராக நம்ம வீடியோஸ் பாருங்க. இங்கிலீஷ் உங்களுக்கு பக்காவா நீங்கள் 100% ஆன்சர் பண்ணுற மாதிரி வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கம்ப்ளீட் நவுன். ஸோ இதுக்கு முன்னாடி how to boost your score video போட்டிருந்தோம். ஸோ உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் ரொம்ப வீக்காக இருக்கு சார், நான் இங்கிலீஷ் ரொம்ப வீக்கான ஸ்டூடெண்ட் சார், ஸ்கூலில் நல்லா படித்தேன், ஆனாலும் காம்படிட்டிவ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது நான் ஆல்ரெடி ரிப்பீட்டரா சார், நான் 2-3 அட்டம் கொடுத்தேன், ஆனால் இங்கிலீஷில் மட்டும் நல்லா ஸ்கோர் பண்ண முடியல, மற்ற சப்ஜெக்ட் வருது இங்கிலீஷ் வரல, எல்லா மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷில் வீக்காக இருந்தாலும் இங்கிலீஷ் வரலைனாலும் நீங்கள் ஆல்ரெடி இந்த வீடியோ ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். அது யூடியூப் நம்மளோட லைவ் செஷன்ஸ்ல இருக்கும். அதை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஓகேவா? ஸோ அதோட ஒரு பூஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி எப்படிலாம் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ரெண்டு வீடியோலையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். ஸோ அது உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட் கம்ப்ளீட்டாக புரியும். உங்களோட ஸ்கோர் எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களால் 90% அபவ் உங்களால் இங்கிலீஷில் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ கண்டினியூவாக பாருங்க. ஓகே, தென் இன்னைக்கு பார்க்க போகிறது கம்ப்ளீட் நவுன். ஸோ எஸ்எஸ்சியில் எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் நம்ம வந்து பேசிக்காக ஸ்ட்ராங் பண்ணணும். நான் எல்லா இங்கிலீஷ் வீடியோ கண்டினியூஸாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறது பேஸை வந்து ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக போடுங்க அப்படின்னு. ஸோ அந்த ஃபவுண்டேஷனில் ஒன் ஆஃப் the parts தான் நவுன். ஓகேவா? ஸோ இந்த நவுனை பொறுத்தவரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்க்கணும். ஏன் அப்படின்னா நம்ம கடைசியில் PYQs வந்து சால்வ் பண்ணுவோம். இந்த இங்கே இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த ஸ்லைட்ஸ்லாம் நம்ம வந்து சால்வ் பண்ணுவோம். உங்களுக்கு கடைசியில் பார்த்தா தான் PYQs எல்லாமே சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. Okay okay. So complete noun. இந்த நவுன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஒரு விதமான குவாலிட்டி, அதுக்குன்னு ஒரு உருவம் இருக்கும். பேசிக்காக உங்களுக்கு புரியணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு உருவம் இருக்கும், அதுதான் வந்துட்டு நவுன். ஓகேவா? ஓகே. ஸோ இதுல இருக்கு பாருங்க, what is noun? Noun is a naming word used to identify a person, place, thing, quality or idea. அதாவது சிம்பிளா நவுனை சொல்லணும் அப்படின்னா ஒரு பொருள், அதுக்கான பேர், அது மட்டும்தான். அது மீதியெல்லாம் வந்து வேறன்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வேர்புன்னு இருக்கும். வேர்புக்கும் நவுனுக்கு என்ன சார் டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேர்ப் is action word. அதுக்கு ஒரு ஆக்ஷன் இருக்கும், ஒரு குவாலிட்டி, ஒரு சென்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து ஒன்று ஆக்ஷன் வேர்ட்ஸ், இல்ல அது சப்போர்ட்டா யூஸ் பண்ணும். அந்த வேர்ட்னால எந்த யூஸும் இருக்காது, ஆனா யூஸ் ஆகும். புரியுதா இல்லையா? இருக்கு ஆனா இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு காமெடிலாம் வரல, அது மாதிரி இருக்கும் ஆனா இல்லைன்ற மாதிரி ஒரு சப்போர்ட்டிங் வேர்பாவும் இருக்கும், இல்ல ஒரு ஆக்ஷன் வேர்டா இருக்கும். பட் நவுன் அப்படிங்கிறது ஒரு சென்டென்ஸ்ல அவங்க தான் கிங்கா இருப்பாங்க, அவங்க தான் ஹீரோவா இருப்பாங்க. ஒரு படத்துல ஹீரோ எவ்வளவு இம்பார்ட்டன்ஸோ அதே மாதிரி ஒரு சென்டென்ஸ்ல நவுன் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸா இருப்பாங்க. அவங்கள சப்போர்ட் பண்ணி தான் வேர்பு, அப்ஜெக்டிவ் எல்லாம் வரும். அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறது அப்படியே ஒரு படி மேல போய் குவாலிட்டி, சென்ஸை குறிக்கிறது தான் அப்ஜெக்டிவ். அதாவது ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு நவுனை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அவங்கள பில்டப் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பில்டப் பண்றது தான் அப்ஜெக்டிவ். ஸோ இதுதான் பேசிக்கா நவுன். இதை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா அஞ்சு டைப்பா பிரிக்கலாம். Proper noun, common noun, collective noun, material noun, abstract noun. So இந்த அஞ்சு பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு SSC எக்ஸாம்ஸ்ல கொஸ்டின்ஸ் வந்து இருக்கு. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராப்பர் நவுன்னா என்னன்னா கோஷிகன். நான் தான் கோஷிகன். வேற யாரும் இருக்காங்களா? இருக்காங்க சார். ஆனா எம் கோஷிகன் நான் தான். எம் கோஷிகனும் வேற பேர் இருக்காங்க சார். ஸோ எம் கோஷிகன் என்னன்னா முத்துக்குமரன் என்னோட அப்பா பேர். ஸோ என்னோட அப்பா பேர்ல நான் தான் இருப்பேன். அப்படியே இருக்காங்க சார் அப்படின்னா தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஏரியாக்குள்ள நான் மட்டும் தான் சார் இருக்கேன். SSCல டீச் பண்றது நான் தான் கோஷிகன். ஸோ அது மாதிரி ஒரு ஸ்பெசிபிக் நேம், நம்ம இந்தியா அப்படிங்கிறது நம்ம ஒரு கண்ட்ரி தான். ஸோ வேற கண்ட்ரி இந்தியா அப்படிங்கிறதே கிடையாது. ஓகேவா? ஸோ அது மாதிரி ராகுல் அப்படிங்கிறது ஒருத்தர் தான். ஸோ ஒரு பேரு, ஒரு இந்தியாவோட ஒரு அவங்க தான் ஒரு ஆள் தான். ஸோ அதான் ப்ராப்பர் நவுன். அவங்கள விட்டு அது வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்றது. அடுத்து காமன் நவுன் பார்த்தோம் அப்படின்னா general names, country, boy, she, for example chair. சேர்னா அந்த ஒரு சேர் தானே, நிறைய சேர் இருக்குல்ல. ஸோ இதெல்லாமே காமன் நவுன்ஸ். கலெக்டிவ் நவுன்ஸ் தான் group of people, police, army, jury, judge. Judges நிறைய பேர் இருப்பாங்களே, ஹெபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் பாலிட்டியில படிச்சிருப்பீங்க. அந்த ஹெபியஸ் கார்பஸ்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாலிட்டியில. இந்த மாதிரி ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி படிக்கணும். ஜூரி அப்படிங்கும்போது டக்குன்னு பாலிட்டிக்ஸ் ஷிஃப்ட் ஆகி வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு போயிடணும், போயிடக்கூடாது. ஓகேவா? ஸோ ஜூரி அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட் ஜட்ஜஸ் குரூப்பை சொல்லுவாங்க. டீம் அப்படிங்கிறது ஒரு common noun. Okay, collective noun. அடுத்து பார்த்தோம்னா மெட்டீரியல் நவுன். மெட்டீரியல் அப்படின்னா வாட்டர், கோல்டு, ஒரு ஃபர்னிச்சர், இதெல்லாமே வந்து மெட்டீரியல் நவுன். பேகேஜ், லக்கேஜ், இதெல்லாம் மெட்டீரியல் நவுன். ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அப்ஸ்ட்ராக்ட் நவுன். அப்ஸ்ட்ராக்ட் நவுன்னா கிட்டத்தட்ட அப்ஜெக்டிவ் மாதிரி இருக்கும். இதோட ஸ்பெஷாலிட்டி கிட்டத்தட்ட அப்ஜெக்டிவ் மாதிரி இருக்கும், பட் ஆனா அப்ஜெக்டிவ் கிடையாது. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு உணர்வு, ஆனா அப்ஜெக்டிவ் கிடையாது. ஓகேவா? வேர்ப்லயும் வராது, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். சார் இது அப்ஜெக்டிவா, அட்வர்பா, இல்ல வந்து ஒரு உணர்வா அப்படின்றது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். பட் ஆனா கிடையாது. ஓகேவா? ஓகே. ஸோ இது வந்து ஒரு quality. For example love, honesty, ideas, some thoughts, இதெல்லாம் வரக்கூடியது தான் abstract noun. Okay okay. So noun basic புரிஞ்சுதா? ஸோ இதுல வந்து நம்ம ப்ராப்பர் நவுன், காமன் நவுன் சொல்லி ரெண்டு பிரிச்சோங்களா. இந்த இடத்துல ப்ராப்பர் நவுன் இருக்கா, காமன் நவுன் இருக்கா, அதுக்கான டிஃபரன்ஸ் பாருங்க. Proper noun refers to a specific individual or entity. So ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்கு சொல்லக்கூடிய, நான் அது சொன்னதான் ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்கு வந்துச்சுன்னா அதான் வந்து ப்ராப்பர் நவுன். இதே காமனா நம்ம சொன்னோம் அப்படின்னா அதான் refers to class of entities, not specific. So காமனா வந்துச்சுன்னா அதான். ஸோ எக்ஸாம்பிள்ஸ் இங்க கொடுத்துருக்கேன். City, month, festival, king, Delhi. July அப்படிங்கிறது அந்த ஒரு மந்த் தான், வேற மந்த் வந்து நம்ம ஜூலைன்னு வந்து சொல்ல மாட்டோம். ஓகேவா? ஓகே. அடுத்து கலெக்டிவ் நவுன். ஸோ கலெக்டிவ் நவுன்ஸ்க்கு நிறைய இருக்கு. Fleet of ships, jury of judges, pride of lions, இந்த மாதிரி தான் நம்மள வந்து கனெக்டிவா சொல்லணும். ஓகேவா? நான் சொன்னேன் இல்லையா, ஜட்ஜஸ்னா jury of judges, polity, articles, டக்குன்னு நாங்க ஷிஃப்ட் ஆகி போயிடக்கூடாது. ஓகேவா? ஓகே. பார்த்தோம் அப்படின்னா ஃபிளாக் ஆஃப் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க கொடுத்துருக்கா school of dish, the swarm of finches, murder of crows, herd of elephants. ஒரு கம்ப்ளீட்டா கலெக்டிவா சொல்லுவோம். போலீஸ், ஆர்மி, இது எல்லாமே. இந்த போலீஸ் அப்படிங்கிறத பார்க்க ப்ளூரல், அதாவது அது ஆக்சுவலா ப்ளூரல் தான். ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு கலெக்டிவ் நவுன். ஸோ போலீஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா, ஜூரி அப்படிங்கிறது கலெக்டிவ் நவுன். இந்த இடத்துல இருக்குல்ல ஜூரி, இது அப்படிங்கிறது ஒரு கலெக்டிவ் நவுன் தான். ஸோ கலெக்டிவ் நவுன்ஸ் பேசிக் தான். இதை வச்சு உங்களுக்கு PYQ எப்படி கேட்பாங்கன்னா இவ்வளவு சிம்பிளா இருக்காது, கொஞ்சம் அப்டேட் பண்ணி அது ரூலோட மர்ஜ் பண்ணி கேட்பாங்க. ஜஸ்ட் பேசிக் நான் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்ப்போம்.
அடுத்து மெட்டீரியல் நவுன். இந்த மெட்டீரியல் நவுன் பார்த்தோம் அப்படின்னா இந்த அப்ஸ்ட்ராக்ட் நவுன், மெட்டீரியல் நவுன். இதுல மெட்டீரியல் நவுன் என்ன அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் ரூல் இருக்கு, அதை கடைசியில நம்ம பிஒய்க்யூல பார்ப்போம். மெட்டீரியல் நவுன் அப்படிங்கிறது என்னன்னா அதை வந்து நம்ம எந்த வந்து ப்ளூரலிஸ்டிக்கா யூஸ் பண்ண முடியாது. சிங்குலர்ல மட்டும் தான் ஆல்வேஸ் மெட்டீரியல் நவுனை யூஸ் பண்ணும். அது ஏன் ரீசன் அப்படிங்கறத அடுத்தடுத்த வீடியோ நமக்கு ரெகுலரா பார்ப்போம். அதுல உங்களுக்கு புரியும் ரூல்ஸ் பார்க்கும்போது. ஓகேவா? So refers to physical substance or matter. அதுக்குன்னு ஒரு பிசிக்கல் இருக்கும், பட் ஆனா அது ஒரு உயிர் இருக்காது. ஓகேவா? அதான் சொல்றாங்க. Gold, silver, iron, wood, water, furniture எல்லாமே வந்து மெட்டீரியல் நவுன்ஸ் தான். ரூல் பண்ண generally uncountable, do not use and. So article வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனா ஒரு எக்ஸாம்பிள் எழுதி போடுறேன் பாருங்க. Please bring a glass of water. என்ன கொடுத்திருக்காங்க? மெட்டீரியல் நவுனுக்கு முன்னாடி ஆர்டிகல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கொடுத்திருக்காங்களா? Please bring a glass of water. ஆனா இங்க என்ன இருக்கு? கிளாஸ்ங்கிறது என்னது? One of the material. Glass அப்படிங்கிறது one of the materials, one of the material, one of the materials அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இங்க வந்து வரக்கூடாது. அப்ப இந்த சென்டென்ஸ் தப்பா சார்? இல்ல, கரெக்ட். இந்த சென்டென்ஸ் தான் தப்பு. இப்ப மேல ஒண்ணு எழுதுறேன் பாருங்க. Please bring a glass for me. So இந்த இடத்துல தப்பு. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல கிளாஸ் வந்து என்னன்னா டு மெஷர், டு மெஷர் நம்ம அளவுக்காக சொல்றோம். ஒரு கிளாஸ் ஆஃப் தண்ணி, அதை நீ எதுல கொண்டு வந்தாலும் நான் குடிப்பேன். நீ கிண்ணத்துல கொண்டு வந்தாலும் குடிப்பேன், டம்ளர்ல கொண்டு வந்தாலும் குடிப்பேன், கண்ணாடி கிளாஸ்ல கொண்டு வந்தாலும் குடிப்பேன். சோ ஒரு அளவு. ஆனா இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இது கம்ப்ளீட்லி மெட்டீரியல் ஒரு கிளாஸ்ல கேட்கறோம். சோ இதுதான் டிஃபரன்ஸ். ஓகேவா? சோ மெட்டீரியல் நவுனுக்கு முன்னாடி ஆர்டிகல் வந்து வராது. ஓகேவா? இது கரெக்ட். ஸோ இங்கிலீஷ்ல சில எக்ஸெப்ஷன் கேஸ் இருக்கு. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு ரெகுலரா நீங்க நம்ம கண்டென்ட்டை பார்த்துட்டு இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா வந்து புரிய ஆரம்பிக்கும். ஓகே ஓகே கைஸ். அடுத்து abstract noun refers to quality, state or concept. இந்த பாருங்க, gold is expensive, gold is expensive. நல்ல எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், இது ரொம்ப பேசிக்கா இருக்கு. இது ஒரு பிஒய்க்குன்னு கூட சொல்லலாம் உங்களுக்கு. ஒன்னா முன்னாடி கேட்டது ரொம்ப பழைய பிஒய்க்கு. ஓகேவா? Abstract noun refers to quality, state or concept. இந்த அப்ஸ்ட்ராக்ட் நவுன் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட உங்களுக்கு அப்ஜெக்டிவ் மாதிரியே இருக்கும், ஒரு குவாலிட்டியை குறிக்கும், நவுனோட குவாலிட்டியை. ஸோ அது மாதிரி இந்த குவாலிட்டி அப்படிங்கிறதே ஒரு நவுனா வரும். உங்களுக்கு நவுனுக்கும் அப்ஜெக்டிவ்க்கும் பெரிய டிஃபரன்ஸ் ஈஸியா கண்டுபிடிக்கணும்னா தனியா பார்க்கும்போது கன்ஃபியூஸ் ஆகும். இதே ஒரு சென்டென்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா புரியும். எப்படி சார் அப்படி ஈஸியா புரியும் அப்படிங்கிறப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன், noun is a hero of the sentence. அவர் தான் கிங். அவரை பேஸ் பண்ணி தான் வேர்ப், அப்ஜெக்டிவ், அட்வர்ப் எல்லாமே வந்து வரும். ஸோ அப்படிங்கிறப்ப உங்களால தனியா பிரிச்சு சொல்ல முடியும், இதுதான் அப்ஜெக்டிவ், இதுதான் நவுன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஓகே, புரியுதுல்ல? Just always uncountable and singular. So இதெல்லாம் ரூல், ஜஸ்ட் பேசிக் ரூல் தான், இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. ஆல்வேஸ் அன்கவுண்டபிள் அண்ட் சிங்குலர், எப்பவுமே அப்ஸ்ட்ராக்ட் நவுன் வந்து அன்கவுண்டபிள் தான். ஏன் அப்படின்னா இதோட அளவு நம்மளால குறிக்கிட முடியாது. பார்த்தோம் அப்படின்னா கவுண்டபிள் அன்கவுண்டபிள் உங்களுக்கு வித்தியாசம் என்ன தெரியணும் அப்படின்னா அடுத்த ஸ்லைட்ல சொல்றேன். ஓகே, ஸோ ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Always uncountable and singular. I have many wisdoms. இந்த இடத்துல I have wisdoms தான் வரும். ஏன்னா இங்க கவுண்டபிள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க, அன்கவுண்டபிள். மெனி நம்மளால எப்படி கவுண்ட் பண்ண முடியும்? விஸ்டம்ஸ்னா So I have many wisdoms. ஏன் விஸ்டம்ஸ் அப்படிங்கிறது உணர்வு. சார் லவ் இருக்கு, அந்த பொண்ணு மேல எனக்கு லவ் இருக்கு. ஸோ ஜஸ்ட் பர்சனலா எடுத்துக்க வேணாம், அந்த பொண்ணு மேல எனக்கு லவ் இருக்கு சார் அப்படின்னு சொல்றோம். நம்ம எப்படி சொல்லுவோம்? அவ்வளோ லவ் இருக்குன்னு தான் சொல்லுவோம். இத்தனை லவ் இருக்குன்னு சொல்லுவோம். அந்த பொண்ணை எப்படி லவ் பண்றேன்? இத்தனை லவ் பண்றேன். இந்த பாகுபலி படத்துல மாதிரி இத்தனை பெருசாவா இருக்கும், இவ்வளோ குண்டா அப்படின்னு சொல்ல டைலாக் வரும். அதை நோட் பண்ணீங்களான்னு தெரியல. ஸோ அது வந்து தப்பான ஒரு கிராமர், ஓகேவா? ஸோ கிராமர் அப்படிங்கிறப்ப நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணுவோம். இது அன்கவுண்டபிள், ஓகேவா? Okay. So countable versus uncountable, நான் அதை தான் சொன்னேன். கவுண்டபிள்னா என்ன, அன்கவுண்டபிள்னா என்ன? கவுண்டபிள் அப்படிங்கிறது ஸ்டார்ஸ் வந்து அன்கவுண்டபிள் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம், ஓகேவா? ஸ்கூல் டைம்ல நம்ம படிச்சிருப்போம் ஸ்டார்ஸ் வந்து uncountable. Actually star is a countable, sugar is also countable. சர்க்கரை கொட்டி ஒன்று ரெண்டு என்ன முடியும்ல? முடியும். ஸோ கவுண்டபிள் அன்கவுண்டபிள் என்ன முடியும்? நமக்கு தேவை கால்குலேட் தான் பண்ண முடியாது. அதாவது ஸ்டார்ஸ் எத்தனை கால்குலேட் பண்ண முடியாது. ஆனா என்ன முடியல, 1 2 3 கை காட்டி. ஸோ அதுதான் கவுண்டபிள். அன்கவுண்டபிள் அப்படின்னா நம்மளால என்ன முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, countable burger, fries, apple, sandwich, eggs, tattoos, இதெல்லாம் கிரேப்ஸ், இதெல்லாம் கவுண்ட் பண்ண முடியும். ஸோ வாட்டரு, மில்க்கு, பிரெட்டு, ரைஸே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு சில இடத்துல கவுண்டபிள்ல தான் வரும், ஓகேவா? ஸோ ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட்டுமே நம்மளால இது வந்து காமனா சொல்லியிருக்காங்க. காமன் நவுனா நம்மளால கவுண்ட் பண்ண முடியாது, correct. Cheese, chocolate, tea. So டீயோட அளவை தான் சொல்ல முடியும், மெஷர் பண்ண முடியாது, ஓகேவா? மெஷர் தான் பண்ண முடியும், கால்குலேட் பண்ண முடியாது, கவுண்ட் பண்ண முடியாது. ஹனி, ஃப்ளவர், ஸோ இதெல்லாம் ஒரு லிக்விடு, ஓகேவா? சுகரே சில டைம்ல கவுண்டபிள் தான் நமக்கு வரும், ஓகேவா? இந்த இடத்துல மிஸ்டேக்கா இருக்கு ரெண்டு இடமும். ஸோ இது வந்து ரெண்டும் எக்ஸப்ஷனல் கேஸ். நம்மளால கவுண்ட் பண்ண முடிஞ்சது 1 2ன்னு கை காட்டி என்ன முடியும். இப்போ சுகரை கொட்டி 1 2 பிரிச்சா நம்மளால பிரிக்க முடியும், அது கவுண்டபிள். பிரிக்க முடியல அப்படின்னா அது அன்கவுண்டபிள். அப்படிதான் பேசிக், ஓகேவா? ஓகே. அடுத்து பார்த்தா tricky singular plural forms. So some nouns form their plurals in irregular ways. So some இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய வேர்ட்ஸ் நீங்க ஸ்கூல்லேயே படிச்சிருப்பீங்க. டேட்டம் அப்படின்னா நமக்கு வந்து சம்மந்தமே இல்லாம எக்ஸாம்ல கொடுத்தானா கன்ஃபியூஸ் ஆகும், என்னடா இது புது வேர்டா இருக்கே, எப்படா இது டேட்டம் இருக்கு அப்படின்னு. ஒண்ணுமே இல்லை, அது அதோட சிங்குலர் வேர்டு தான். சில வேர்டு இருக்கு, இதுக்கு ஆள முடிஞ்சா அம்முன்னு வரும். அதாவது ஒரு வேர்டு வந்து அம்ல முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அம்ல முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ப்ளூரல் ஃபார்ம் வந்து ஆல தான் இருக்கும். ஸோ அம்மா. அப்புறம் அன்ல முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ஏல தான் முடியும்.
அதுவும் ஏல தான் முடியும். அது அண்ணா அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் வச்சு நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. இந்த ரெண்டு ஷார்ட்கட்டை பொழுதுக்கு ஞாபகம் வச்சுங்க. ரெகுலரா நம்ம வீடியோஸ் பார்க்கும்போது நம்ம ரூல்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் நிறைய சால்வ் பண்ணுவோம். அந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எலாபரேட் பண்ணி ரொம்ப டீட்டெயிலாக சொல்றேன். ஓகேவா? ஸோ இது பேசிக். அண்ணா அம்மா அப்படிங்கிறது ஒரு முடியும். இந்த பாருங்க, ஆன் என் ஏல முடியுதா? அண்ணா. பினாமினான் பினாமினா, சித்தரியன் அண்ணா, ஓஎன் ஏ முடியுது, இங்கே ஓஎன்ல முடியுது. ஓகேவா? ரேடியஸ் அசி யூஎஸ்ல முடிஞ்சா ஐல வரும், ஐல முடியும். ஓகேவா? யூஎஸ் வந்து சிங்குலரா இருந்துச்சுன்னா ஐ, அதோட ப்ளூரல் ஃபார்ம் வந்து ஐல முடியும். ஓகேவா? ஸோ அசி. அடுத்து சிலபஸ் அசி சொன்னா யூஎஸ் ஐ. ஸோ இதெல்லாம் ரெண்டு மூணு ஷார்ட்கட்ஸ் ரொம்ப வேர்ட் நீங்க தெரிஞ்சு வச்சுக்க தேவையில்ல. இந்த மாதிரி ஒரு பேசிக் வேர்ட்ஸ் தெரிஞ்சு வச்சாலே காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு போதும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், you are not going to graduate, get a graduate in BA. So BA இங்கிலீஷ்ல நீங்க கிராஜுவேட் வாங்க போறதில்ல. ஜஸ்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றீங்க, பேசிக் பிளஸ் சம் ரூல்ஸ் தெரிஞ்சு வச்சா போதும் கிளியர் பண்ற அளவுக்கு. அதுக்கு சில நம்மள மாதிரி யூடியூபர்ஸ் வீடியோஸ் நீங்க பார்த்தா போதும். உங்களுக்கு இன்னும் எலாபரேட்டா பேசிக்ஸ் இல்ல எனக்கு இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும், எனக்கு யூடியூப் வீடியோஸ் மட்டும் பத்தாது அப்படின்னா நம்மளோட கான்டாக்ட்ஸ் எல்லாமே கீழே இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் நம்ம கான்டாக்ட்ஸ் நீங்க கால் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா look singular is plural. So some word பார்த்தோம் அப்படின்னா சிங்குலரா இருக்கும். நான் சொன்னேன் போலீஸ் அப்படிங்கிறது ஒரு காமன் நவுன். பட் ஆனா அது வந்து பார்த்தோம்னா அது வந்து ப்ளூரல், சிங்குலரே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம கம்ப்ளீட்டா ஒரு இதை குறிக்கிறோம். ஸோ கேட்டில், இதை கேட்டில்ஸ்ன்னு சொன்னோம்னா அந்த இடத்துல தப்பு. போலீஸ் போலீசஸ் சொல்லக்கூடாது, போலீஸ் வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். போலீஸ்லாம் வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். போலீசஸ்லாம் வந்தாங்க அப்படின்னு நம்ம என்னைக்குமே சொன்னது கிடையாது. ஓகேவா? ஸோ பீப்புள் பீப்புள்ஸ்ன்னு சொல்லக்கூடாது. இது வந்து எஸ்எஸ்சில ரொம்ப ஃபேவரட்டான கொஸ்டின், எஸ்எஸ்சி ஃபேவரட்னு சொல்லலாம். எஸ்எஸ்சியோட ஃபேவரட் பீப்புள்ஸ் சொல்லி நிறைய கொஸ்டின்ஸ் பீப்புள்ஸ் ரிலேட்டடா வச்சு அவங்க கேட்டிருக்காங்க. அடுத்து பீசன்ட்ரி பீசன்ட்ரிஸ்ன்னு சொல்லக்கூடாது, ஜென்ட்ரி ஜென்ட்ரிஸ்ன்னு சொல்லக்கூடாது, அடுத்து கெவலரி கெவலரிஸ்ன்னு சொல்லக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் ஒரு சில வேர்ட்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ ரொம்ப கம்மியான அளவுல தான் அந்த வேர்ட்ஸ்லாம் இருக்கு. அதை நீங்க தெரிஞ்சு வச்சுட்டாலே போதும். ஓகேவா? ஸோ இதுதான் அது. ஸோ கேட்டில், இதுதான் கேட்டில்னு சொல்லுவாங்க. ஓகேவா? One second, one second. Okay, so இதுதான் கேட்டில்னு சொல்லுவாங்க. இது நம்ம கேட்டில்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, நிறைய மாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டில்ஸ்ன்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? கேட்டல் ஆஃப் கவுஸ் அப்படிதான் சொல்லணும். கேட்டல் ஆஃப் கவுஸ் இப்படி சொல்லலாம். ஒரு கேட்டில்ல நிறைய கவுஸ் இருந்துச்சு. ஓகேவா? ஓகே. அடுத்து looks plural singular some nouns. அது மொதல் பார்த்தது என்னன்னா லுக் சிங்குலர் பட் ஆனா ப்ளூரல். இது பார்த்தோம் அப்படின்னா ப்ளூரல் ஆனா சிங்குலர். எப்படி இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரீல்ஸ் வர மாதிரி இங்கிட்டும் இருப்பேன்னு நினைக்காதீங்க, அங்கிட்டும் இருப்பேன்னு நினைக்காதீங்க, நடுவில் இருப்பேன்னு நினைக்காதீங்க. அது மாதிரிதான். Okay. So subjects, sports, games இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் எஸ் வரதுனால நம்ம வந்து அதை வந்து சிங்குலர்னு நினைச்சிடக்கூடாது. ஓகேவா? சாரி, ப்ளூரல் நினைச்சிடக்கூடாது, அது வந்து சிங்குலர். ஓகேவா? மேத்தமெட்டிக்ஸ், So mathematics, physics, economics இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே எஸ்ல முடியும். எத்திக்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம சப்ஜெக்ட்ஸ்ல மோஸ்ட் சப்ஜெக்ட்ஸ் வந்து இப்படிதான் முடியும். இதை வந்து நம்ம சிங்குலர் வெர்ப் தான், ப்ளூரலா எடுத்துக்கூடாது. Mathematics is one of the easiest subject அப்படி தான் சொல்லணும். ஓகேவா? Mathematics is the one of the easiest subjects சொல்லலாம் நம்ம. ஓகேவா? அடுத்து sports, games, billiards, darts, innings, chess. Chess எஸ்ல முடியுதே சார், செஸ்ஸஸ் சொல்லலாமா? இல்ல, அதெல்லாம் ப்ளூரல்ல சொல்லவே முடியாது. Chess is one and only game. Okay, அவ்வளவுதான். அடுத்து disease, malaise, rickets, rickets in children அப்படி தான் நம்ம படிச்சிருப்போம் சயின்ஸ் புக்லாம். Children is affected by rickets அப்படின்னு சொன்னா ரிக்கெட்ஸ்லாம் நிறைய கிடையாது, இதெல்லாம் சிங்குலர். ஓகேவா? ஓகே, அடுத்து mathematics is an interesting subject. So not are வரக்கூடாது, இங்கே இஸ் தான் வரணும். Mathematics is an interesting subject. Example கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. எல்லா இதுலையுமே ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நீட்டான இது இருக்கும். நீங்க எழுதி பார்த்து பொறுமையா பாஸ் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அப்புறம் உங்களுக்கு வேற ஏதாவது அப்டேட்ஸ் இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு என்னென்ன எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வருது, இந்த எஸ்எஸ்சி எக்ஸாம் தாண்டி இந்த இங்கிலீஷ்லாம் வேற எதுல யூஸ்ஃபுல்லா இருக்கும், நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனல்னு இருக்கு. அந்த டெலிகிராம் சேனல்ல எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு ரெகுலரா வந்துட்டே இருக்கும். நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா போதும். லிங்க் கூட நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல எடுத்து பாத்துக்கலாம். உள்ள போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன எக்ஸாம் வருது, எந்தெந்த மெட்டீரியல் எதுக்கு யூஸ் ஆகும், ஸோ எல்லா அப்டேட்ஸும் ரீசெண்டா கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதை கொடுத்துருவாங்க. டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணுங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஓகே, ஸோ அடுத்து compound nouns and prepositions. Compound nouns பார்த்தோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஆக்சுவலி நவுன்ஸ்ல வந்து இருக்காது, பட் ஆனா இது வந்து ஒன் ஆஃப் the இதுதான். Pluralise the main word, root வேர்டை வந்து ப்ளூரலைஸ் பண்ணும் காம்பவுண்ட் நவுன்ஸ்ங்கிறது. இந்த காம்பவுண்ட் நவுன்ஸ் வந்து நிறைய டைம் வந்து உங்களுக்கு எரர் ஸ்பாட்டிங்ல கேட்க சான்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா சிஸ்டர் இன் லாவா சிஸ்டர்ஸ் இன் லா நிறைய எப்படி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எஸ் இருக்கும், இது வந்து எஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து அதை கரெக்ட்னு போட்டுருந்தோம். சிஸ்டர் இன் லாஸ் நமக்கு தான் நவுன் தானே, காம்பவுண்ட் நவுன் தானே அப்படின்னு சொல்லியிருப்போம். பட் ஆனா அப்படி வரக்கூடாது. Sisters in law, commander in chief, commanders in சீஃப்னு வரணும். பாசர் பை, பாசர்ஸ் பைன்னு வரணும். ஸோ இந்த காம்பவுண்ட் நவுன் வந்தாலே மோஸ்ட்லி அதை நம்ம ஒரு சேர்த்து படிச்சுக்கலாம். மோஸ்ட் ப்ராபப்ளி உங்களுக்கு இதுல இருந்து கொஸ்டின் கேட்க சான்ஸ் இருக்கு. Sisters in law, mothers in law, fathers in law, so அந்த மாதிரி கேட்பாங்க. ஓகேவா? அடுத்து noun plus preposition plus noun. When the same noun is repeated after the repetition, use the singular form of verb. அதாவது இடையில ஒரு ப்ரிப்போசிஷனை போட்டு this guy is reading pages after the pages அப்படின்னு போட்டுருவாங்க. பேஜஸ் ஆஃப்டர் பேஜஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. This guy is very intelligent guy reading pages after pages of that book அப்படின்னு போட்டுருவாங்க. தப்பு. This guy is reading pages, page after page in that book அப்படின்னு கொடுத்தாதான் கரெக்ட். ஓகேவா? சோ டவுன்ஸ் ஆஃப்டர் டவுன்ஸ் தப்பு. Town after town was destroyed, towns after towns were destroyed தப்பு. ஆனா உங்களுக்கு எக்ஸாம்ல எப்படி தெரியுமா கொடுத்துருப்பாங்க இந்த ரூலையே பாருங்களேன். Town after town were destroyed. So இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க எக்ஸாம்ல. ரெண்டு ரூல் இருக்கும். அந்த ரெண்டு ரூலை எங்க உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடாதுன்னு தெரியாது. இங்க வந்து வார வேசா மாத்திரதா இல்ல இந்த இடத்துல எஸ் போடுறதா, எங்க அப்ளை பண்றது கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் எஸ்எஸ்சி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க பார்க்கணும். ஓகேவா? ஸோ இங்க வந்து என்ன பண்ணணும், நம்ம ரூல்ல படிச்சிருக்கோம். என்னது EDUSPRINT ACADEMY ரூல்ல படிச்சிருக்கோம். ஓகேவா? என்னது எஸ் வரக்கூடாது, ஆப்வியஸ்லி இது கரெக்ட். அப்போ எஸ் வரக்கூடாது, சிங்குலர் தானே, அப்போ வாஸ் தான் வரணும், வாஸ் தான் கரெக்ட், இப்படிதான் இருக்கணும். ஓகேவா? ஓகே.
இது ஃபர்ஸ்ட் PYQ. So நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் கடைசியில் உங்களுக்கு PYQ இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் பார்ப்போம். The sceneries of Kashmir are very charming. So identify the error. Error கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆன்சர் படாஃபட், சீக்கிரம் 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 சீக்கிரம். இவ்வளோ டைம்லாம் எடுத்துக்கவே கூடாது. உடனே டக்கு டக்கு டக்குன்னு கீழே ஆன்சர் போடணும் என்ன சார்னு. ஓகேவா? ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து நீங்க ஒரு கொஸ்டினுக்கு எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு 15 to 30 seconds maximum எடுத்துக்கலாம். ஓகேவா? 10 செகண்ட்ஸ்ல சால்வ் பண்றீங்க அப்படின்னா you are very good in your exam. So ஓகேவா? அப்போ என்ன ஆன்சர் அப்படின்னா த சீனரிஸ் ஆஃப் காஷ்மீர்னா சீனரிஸ், இது வந்து சிங்குலர்ல தான் வரணும் ஆல்வேஸ். ஓகேவா? ஸோ அப்டிராக்ட் சீனரி தான் வரணும். ஓகேவா? ஸோ இதுதான் ஆன்சர். த சீனரி அப்படின்னு வரணும், சீனரி அப்படின்னு வரணும், சீனரிஸ்ன்னு வரக்கூடாது. ஓகேவா? Okay, next one, next one. One of the reason of his failure is lack of focus. So இதுவும் SSC PYQ தான். இது உங்களுக்கு ரீசெண்டாக எக்ஸாம் கேட்டாங்க. One of the easiest questions தான் இது. நிறைய பேர் வந்து நீங்க ஆன்சர் போட்டிருப்பீங்க. ஆன்சர் போடாதவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இந்த வீடியோ பார்க்காத முன்னாடி இருக்கும். பார்த்துட்டீங்க அப்படின்னா ஈஸியா இருக்கும். ஸோ எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the அப்படின்றது வந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய நவுன் வந்து எஸ்ல தான் முடியணும், அதாவது ப்ளூரலா தான் இருக்கணும். ஸோ இங்க சிங்குலர்ல இருக்கு. Obviously it is wrong. Answer is reasoning வராது, ஐஎன்ஜி ஜெரண்ட் வராது, ஜெரண்ட் வர சான்ஸ் இல்லை. எப்பவுமே இங்கிலீஷ்ல ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் தான் ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். அது நம்ம வீடியோ பார்த்தா உங்களுக்கு நிறைய ட்ரெயின் ஆகும். ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் வந்து நம்ம வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங் ஆகும். அதோட பலன் எக்ஸாம்ல தெரியும். ஓகே, ரீசன்ஸ் இது வந்து பொசசிவ்ல வராது கண்டிப்பா. ஸோ ரீசன்ஸ் தான் வரும். ஓகேவா? நோ இம்ப்ரூவ்மெண்ட் சான்ஸே இல்லை, ரீசன் வராதாங்க. ஓகேவா? So reasons is the correct answer. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா spot error. The cattle is grazing. Cattle கரெக்டா இருக்கு. கேட்டல் வந்து ப்ளூரல், அதாவது சிங்குலர், அதாவது ப்ளூரல், அதாவது காமன் நவுன், அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? காம்பவுண்ட் நவுன், காமன் நவுன். ஓகேவா? ஸோ காமன் நவுன் நம்மளால ப்ளூரல்ல சொல்ல முடியாது. Grazing in the field near the farm. The cattle is grazing in the field near the farm. சொல்லுங்க பார்க்கலாம், ஆன்சர் என்ன வரும்? So compound noun always follows by a plural verb. So cattle are வரும். ஓகேவா? So cattle are. So option A தான் இதுலயும் correct answer. The cattle are grazing in the field near the farm. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல என்ன வரும்? ஆர் வந்து வரணும். Okay, next. He read pages after pages of the Bible. So நான் ஆல்ரெடி சொன்னதான் இது ஈஸியாக நிறைய பேர் என் வீடியோல கண்டினியூஸா பாதியில வந்தவங்களுக்கு புரியாது. வீடியோ ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க பாருங்க, கண்டிப்பா புரியும். ஓகேவா? Pages after pages. So page after page வரணும். Okay, that's it. So இந்த மாதிரி ரெகுலரா நீங்க நம்மளோட வீடியோ ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு PYQ செஷனும் சரி, இங்கிலீஷ் ரிலேட்டடா எந்த அப்டேட்டுமே இருக்கும். அண்ட் நம்மளோட டெலிகிராம் சேனல்ல நீங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா எந்த எக்ஸாம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நிறைய இதுவும் அவங்க ஷேர் பண்ணுவாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ டெலிகிராமோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ரெகுலரா இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணும்னா இங்கிலீஷ்லாம் ரொம்ப பேசிக்கா, அதாவது நிறைய ஸ்டூடெண்ட், மோஸ்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷ்ல கஷ்டப்படுவாங்க. அண்ட் எஸ்எஸ்சியுமே உங்களுக்கு இக்கு வைக்கிறது, ஏன்னா ஜாகிரபி மக்கப் பண்ணிடுவீங்க, ஆப்டி போட்டுருவீங்க, ரீசனிங் ஈஸியா போட்டுருவீங்க. ஸோ உங்களுக்கு எங்க பாயிண்ட், உங்களுக்கு எங்க செக் வைப்போம் அப்படின்னா செக் வைக்கிறது இங்கிலீஷ்ல தான். So most of the students இங்கிலீஷ்ல வீக்கா இருப்பீங்க. நீங்க ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா ரெகுலரா நம்மளோட வீடியோஸை வாட்ச் பண்ணுங்க. கண்டிப்பா 90% மேல இங்கிலீஷ் ஸ்கோர் பண்ணலாம். Okay, thank you. Jai Hind.